Sepoy Ilayaraja தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கண்டனி கிராமத்தைச் சேர்ந்தவர். இவர் இந்திய இராணுவத்தில் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சேர்ந்தார். இராணுவத்தில் பத்தொன்பதாவது மகர் படைப்பிரிவில் சேர்க்கப்பட்டார். இந்த படைப்பிரிவு துணிச்சலான வீரர்கள் மற்றும் ஏராளமான போர் சாதனைகளுக்கு பெயர் பெற்றது. இவர் இந்த பிரிவில் பணியாற்றிய பிறகு ஜம்மு காஷ்மீரில் உள்ள ராஷ்ட்ரிய ரைபிள் பட்டாலியனில் பணியமர்த்தப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி தெற்கு காஷ்மீரில் உள்ள ஜைனோபோரா பகுதியில் தீவிரவாதிகள் ஊடுருவதாக உளவுத்துறை தகவல் கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றாவது ஆர்ஆர் பட்டாலியன் அன்று மதியம் தீவிர வேட்டையில் ஈடுபட்டிருக்காங்க. தேடுதலின் போது பயங்கரவாதிகள் மறைவிடத்திலிருந்து இவர்களை நோக்கி சரமாரியாக சுட்டாங்க. தப்பிக்கிறதற்கு தீவிரவாதிகள் வழிகளையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த துப்பாக்கி சண்டையில் இளையராஜா பலத்த காயமடைஞ்சார். மருத்துவ உதவி வழங்கிய போதும் இவர் வீர மரணம் அடைஞ்சார். இவரோட துணிச்சல் மற்றும் உயர்ந்த தியாகத்திற்காக சேனா பதக்கம் என்ற வீர விருது வழங்கப்பட்டது. இவருக்கு தந்தை, தாய், மனைவி இருக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.